இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற நற்செய்தியிலே இரண்டு சிந்தனைகள் குறிப்பாக முன்னுரிமை பெறுகின்றன. ஒன்று, ஆண்டவரே ஆண்டவரே என்று அழைப்பது மட்டும் போதாது, மாறாக இறை வார்த்தையை வாழ்ந்து காட்ட வேண்டும். இரண்டாவது, நாம் இறை வார்த்தையை கேட்டு பாறையின் மீது வீட்டை கட்ட வேண்டுமே ஒழிய மணல் மீது வீட்டை கட்டக்கூடாது என்பது. ஆக இவற்றை எப்படி புரிந்து கொள்வது? முதலாவதாக, ஆண்டவரே ஆண்டவரே என்று அழைப்பது. இன்று பல நேரங்களிலே ஜெபித்தால் போதும், ஆலயத்திற்கு சென்றால் போதும் என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக பல நேரங்களிலே ஆலயத்திற்குள் இறைவன் முன்பு அமர்ந்திருப்போம். வெளியே வந்தவுடன் சண்டை போடுவது, நம்முடைய வாயிலே நற்கருணையை பெற்ற அந்த வாயிலே கெட்ட வார்த்தைகள், பிறரை பற்றி குறை கூறுதல், பழிவாங்க வேண்டும் என்ற உணர்வு, இவைகள் நமக்குள் வருகின்ற பொழுது நாம் ஆண்டவரே ஆண்டவரே என்று நாவால் தான் அறிக்கையிட்டிருக்கிறோமே ஒழிய உள்ளத்திலிருந்து நாம் அறிக்கையிடவில்லை. ஆகவே இதை ஆண்டவர் விரும்பவில்லை. ஆக ஆண்டவர் விரும்புவது என்னது? உங்களுடைய உள்ளத்திலிருந்து புறப்பட வேண்டும், அதுவும் வாழ்வின் வழியாக புறப்பட வேண்டும். நான் ஆண்டவரை நேசிக்கின்றேன், ஆகவே ஆண்டவர் சொன்னவற்றை நான் கடைபிடிக்கப் போகின்றேன். ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறார்? ஏழைகளுக்கு உதவி செய்ய சொல்லியிருக்கிறார், நோயாளிகளுக்கு உடன் இருக்க சொல்லியிருக்கிறார், இன்னும் இதுபோன்று தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி புரிவது, அதுபோன்று குழந்தை மனம் கொண்டவர்களாக வாழ வேண்டும், அதாவது தாழ்ச்சி நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும், அன்பு செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், பிறரை காயப்படுத்தக்கூடாது, நேர்மை உள்ளம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும், கீழ்ப்படி கீழ்ப்படிபவர்களாக இருக்க வேண்டும். இப்படி பலவற்றை ஆண்டவர் நமக்கு குறித்து கொடுத்திருக்கின்றார். அவற்றை வாழ்வாக்குகின்ற பொழுதுதான் நாம் ஆண்டவருடைய பாதையை சரியாக பின்பற்றுகின்றோம். ஆகவேதான் சொல்லுகிறார், என்னுடைய நீங்கள் என்னிடம் ஜெபிக்கின்ற பொழுது பல நிகழ்வுகள் உங்கள் வழியாக நடக்கலாம், அதற்காக நீங்கள் சரியாக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம் அல்ல. அதாவது நான் உங்கள் தலை மீது கை வைத்து ஜெபிக்கின்ற பொழுது இறை அருள் என் வழியாக உங்கள் மீது இறங்கலாம். ஆனால் அது ஜெபத்தினுடைய வெளிப்பாடு. அதே நேரத்திலே நீங்கள் ஜெபத்தை வாழ்வாக்கினால் மட்டும்தான் உங்களுக்கான இடம் நிர்ணயிக்கப்படும் என்று சொல்லுகின்றார். ஆக இறையருள், இறைவார்த்தையை போதிக்கிறவர்கள், இறைவார்த்தையை வெளிப்படுத்துகிறவர்கள் எல்லாரும் விண்ணகத்திற்கு இடம்பெற முடியுமா என்றால் அவர்கள் வாழுகின்ற வாழ்வை பொறுத்திருக்கிறது. இன்னொன்று கடவுளுடைய இரக்கத்தை பொறுத்திருக்கிறது. என்றால் நம்மை சார்ந்து எதுவும் இல்லை என்பது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உங்களுடைய வீட்டை பாறையின் மீது கட்டுங்கள். அதாவது உறுதியான அடித்தளமாக இருக்க வேண்டும், எதை கண்டும் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. ஆக எந்த சோதனை வந்தாலும், பலர் கூட கேட்டிருக்கிறேன், அதாவது நல்லா போயிட்டு இருக்கிற குடும்பத்தில் பல பிரச்சனைகள் வந்திருக்கும். அது இறப்பாக இருக்கலாம், நோய் நொடிகளாக இருக்கலாம். எது இருந்தாலும் இந்த ஜெபம், கடவுளோடுள்ள உறவு இருக்கிற பட்சத்தில் அவங்க நிலைத்து நிற்க முடியும். அதை போராடி வெற்றி பெற்று மீண்டும் கடவுளோடு இணைந்து பயணிப்பார்கள். ஒரு சிலர் கடவுளோடு இருப்பார்கள், ஆனால் தொட்டும் தொடாமல் இருப்பார்கள். கடவுள் கொடுக்கின்றவற்றை பெறுவார்கள். ஆனால் துன்பம் என்று வருகின்ற பொழுது தங்கள் அந்த ஒரு நம்பிக்கையை இழந்து விடுவார்கள். கடவுள் இல்லை, கடவுள் இருந்தால் இப்படி நடக்குமா என்ற கேள்விகளை கேட்பதுண்டு. ஆகவே நாம் துவண்டு போய்விடாமல், அதாவது பாறை மீது கட்டிய வீட்டை போன்று உறுதி உள்ளம் கொண்டவர்களாக வாழ வேண்டுமே ஒழிய மணல் மீது வீட்டை கட்டியவர்களாக நாம் வாழக்கூடாது. ஆகவே அதற்காக இறைவன் நம்மை அழைக்கின்றார். சிந்தித்து பார்த்தவர்களாக நம்மையே அவர் கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். என்றும் வாழும் இல்லாமல் இறைவா, இந்த இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இறை மக்களையும்